வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Divine power nine சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. இந்த பதிவில் நம் கருவூரார் சித்தரை பற்றி நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். நம் தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் கோவிலுக்கும் நம் கருவூரார் சித்தருக்கும் என்ன தொடர்பு? இவை அனைத்தும் நாம் இப்பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள். சோழ நாட்டின் கருவூரில் பிறந்த கருவூரார் சித்தர் துள்ளி விளையாடும் பருவத்திலே ஆர்வத்துடன் ஞான நூல்களையும் கற்றார். கருவூராரின் பெற்றோர் ஊர் ஊராகச் சென்று ஆங்காங்கே உள்ள கோயில்களில் விக்கிரகங்கள் செய்து கொடுத்து வாழ்ந்தார்கள். வாலிப வயதில் மயங்க வேண்டிய விஷயங்களுக்கு ஏதும் மயக்கம் கொள்ளாமல் ஒரு ஞானியைப் போல் ஞான விஷயங்களுக்காக ஏங்கினார். ஒரு சமயம் போகர் திருவாடுதுறைக்கு வந்தார். அதை அறிந்த கருவூரார் அவரை சென்று வணங்கி தம்மை அவருடைய சீடராக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினார். கருவூரார், உன் குலதெய்வம் அம்பாள், தினந்தோறும் அவளை வழிபடு, அவள் உனக்கு வழிகாட்டுவாள் என்று கூறி வழிபாட்டு நெறிகளை கருவூராருக்கு உபதேசம் செய்தார். போகர் உபதேசம் செய்தபடி கருவூரார் உள்ளம் உருகி அம்மனை வழிபட ஆரம்பித்தார். போகரின் வாக்கு பலித்தது. கருவூரார் சித்துக்கள் புரியும் ஞானவனாக உயர்ந்தார். சித்தராய் காட்சி அளித்தார் கருவூரார். ஆங்காங்கே சென்று தங்கத்தால் சிவலிங்கங்களை உண்டாக்கி வைத்தார். சித்தரின் ரசவாத வித்தையின் மூலம் உருவான அந்த சிவலிங்கங்களை ஒரு முறை பார்த்தால் செம்பு போல் இருக்கும், மற்றொரு முறை பார்த்தால் தங்கம் போலவும் தோன்றும். கருவூரார் காசிக்கு சென்று விஸ்வநாதர் ஆலயத்திலும் தாமிரத்தில் வேதை செய்து தங்கமயமான லிங்கத்தை உண்டு பண்ணி வைத்தார். இவரை பற்றி கர்ண பரம்பரையான கதை ஒன்றும் அபிதான சிந்தாமணியில் காணப்படுகிறது. போக சித்தர் தமிழ்நாட்டில் வசித்த காலத்தில் கருவூரார் சித்தரும் திருமாளிகை தேவரும் அவரின் பிரதான சீடர்களாக திகழ்ந்தனர். சோழ மன்னன் இரணியவர்மன் தீர்த்த யாத்திரை புறப்பட்டு பல புண்ணிய தலங்களையும் தரிசித்து விட்டு தில்லையை அடைந்தார். சிற்றம்பல திருக்குளமான சிவகங்கை தீர்த்தத்தில் நீராடும்போது தண்ணீருக்குள் ஓங்கார நாதம் ஒலித்தது.
அரசருக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. தண்ணீரை விட்டு வெளியே எழுந்தவுடன் அந்த நாதம் கேட்கவில்லை. மறுபடியும் தண்ணீருக்குள் மூழ்கினார். ஓங்கார ஒலி தெளிவாக கேட்டது. என்ன இது அதிசயம்? மறுபடியும் மூழ்கினார். கண்களை திறந்தார். அங்கு ஆடல் வல்லாரின் அற்புத நடனம், கூடவே ஓங்கார ஒலி. அரசர் வியப்பில் ஆழ்ந்து போனார். தண்ணீருக்குள் மறுபடியும் மறுபடியும் மூழ்கி அந்த அற்புத நடனத்தை நாதாந்த ஓ ஓசையும் கேட்டார். தம் கண்ட காட்சியை ஓவியமாக வரைந்தார். தான் அனுபவித்த இந்த அற்புத வடிவத்தை உலகின் அனைவரும் கண்டு அனுபவிக்க என்ன வழி என்று யோசித்தார். இறுதியில் தான் கண்ட வடிவத்தை மிகவும் தூய்மையான சொக்க தங்கத்தில் விக்கிரகமாக செய்து பொன்னம்பலத்தில் எல்லோருக்கும் தரிசனம் செய்யும்படி அமைய வேண்டும் என்று முடிவு செய்தார். தமிழ்நாட்டின் தலைசிறந்த சிற்பிகளை அழைத்தார். தான் வரைந்த ஓவியத்தை அவர்களிடம் காட்டி, இந்த வடிவத்தை அப்படியே விக்கிரகமாக செய்ய வேண்டும். தூய்மையானவன் வடிவத்தை தூய்மையான கலப்படம் இல்லாத சொக்க தங்கத்தில் உருவாக்க வேண்டும். செம்போ அல்லது வேற எந்த உலோகமோ கடுகளவும் கூட கலக்கக்கூடாது. நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் இந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று சிற்பிகளுக்கு அன்பு கட்டளையிட்டார். சிற்பிகளுக்கு உணவு, தங்குமிடம் முதலான வசதிகளை செய்து கொடுக்கப்பட்டன. வயதிலும் அறிவிலும் அனுபவத்திலும் தேர்ந்த சிற்பிகள் வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனால் என்ன முயன்றும் விக்கிரகத்தை முடிக்க முடியவில்லை. ஏதேனும் ஒரு வகையில் விக்கிரகங்கள் குறைவு ஏற்பட்டு கொண்டே இருந்தது. மன்னர் கொடுத்த கெடுவில் நாற்பத்தேழு நாட்கள் பயனில்லாமல் போய்விட்டன. நாற்பத்தி எட்டாவது நாள் மன்னரின் மன விருப்பத்தை தங்களால் நிறைவேற்ற முடியவில்லை என்று சொல்லிவிட தயாரானார்கள். தில்லையில் நடராஜர் திருவுருவம் அமைக்க சிற்பிகள் கஷ்டப்படுகிறார்கள் என்ற விவரத்தை அறிந்த போகர் தமது பிரதான சீடரான கருவூராரை அழைத்து, கருவூரா, அந்த விக்கிரகம் செய்ய வேண்டிய வழிமுறைகளை நான் உனக்கு சொல்லித் தருகிறேன், நீ போய் செய்து முடி என்று சொல்லி கருவூராருக்கு வழிமுறைகளை அறிவித்து வழி அனுப்பினார். நாற்பத்தி எட்டாவது நாள் சிற்பிகளுக்கு மன்னர் கொடுத்த கடைசி நாள். சிற்பிகள் எல்லோரும் சொல்ல முடியாத அளவில் துன்பத்தில் இருந்தார்கள். நாளை காலை அரசு தண்டனை என்னவாக இருக்கும் என்பதை அவர்களால் யூகிக்கக்கூட முடியவில்லை. மரண பயத்தில் தவித்து கொண்டிருந்தார்கள். முன்னிலையில் கருவூரார் போய் நின்றார். சிற்பிகள் பயத்துடன் அவரை ஏறிட்டு நோக்கினர்.
கவலைப்படாதீர்கள், மன்னரின் விருப்பப்படியே ஆடல் வல்லாரின் விக்கிரகத்தை நான் செய்து தருகிறேன் என்று சிற்பிகளுக்கு கருவூரார் ஆறுதல் கூறினார். சிற்பிகளோ, தேர்ந்த சிற்பிகளான எங்களாலே முடியாத போது உம்மால் மட்டும் எப்படி முடியும் என்று கோபத்தை காட்டினார்கள். என்னால் முடியும், அதுவும் இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே என்றார் கருவூரார். ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவா என்று நம்ப முடியாமல் ஆச்சரியமுடன் பார்த்தனர். அவர்களின் ஆச்சரியத்தை அலட்சியம் செய்துவிட்டு விக்கிரகம் செய்வதற்கென்று ஒதுக்கப்பட்டிருந்த அறைக்குள் நுழைந்து தாழிட்டு கொண்டார் கருவூரார். சிற்பிகள் நம்ப முடியாமல் வெளியே காத்திருந்தனர். எப்படியும் அரசன் நம்மை தண்டிக்கத்தான் போகிறார், அதற்குள் இவரது முயற்சியும் தான் சோதித்து பார்த்து விடுமே என்று ஆச்சரியத்துடன் காத்திருந்தனர். ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்கு பிறகு கதவு திறந்தது. கருவூரார் வெளியே வந்து, போய் பாருங்கள், உங்கள் எண்ணியபடியே விக்கிரகம் முடிந்துவிட்டது என்று சொன்னார். நம்ப முடியாத ஆச்சரியமுடன் சிற்பிகள் உள்ளே நுழைந்தனர். அங்கு கருவூராரால் வடிவமைக்கப்பட்ட அம்பல கூத்தனின் அழகு திருவுருவம் அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. வெளியே வந்த சிற்பிகள் கருவூராரை வணங்கி அவரை அலட்சியப்படுத்தியமைக்கு மன்னிப்பு கேட்டனர். கருவூரார் சிற்ப சாஸ்திர நுணுக்கங்களை உபதேசம் செய்துவிட்டு அருகிலிருந்த மடம் ஒன்றினை நோக்கி நடையை கட்டினார். மறுநாள் சூரிய உதயத்திற்கு முன்னாலே மன்னர் ரணிவர்மன் நீராடி திருநீற்று கோலத்துடன் சிற்பிகள் இருந்த இடத்திற்கு வந்தார். அங்கிருந்த நடராஜர் சிலையின் அற்புத அழகில் மயங்கினார். சிலையின் ஒளியில் அவர் கண் கூசியது. இறைவா, நீ இங்கு எழுந்தருளிய கோலம்தான் என்ன என்று வியந்தார். அங்கம் அங்கமாக தங்கச் சிலையை பார்த்து வியந்தார். தான் வரைந்த ஓவியத்தில் இல்லாத அருள் சக்தி விக்கிரகத்தில் இருப்பதை உணர முடிந்தது. அவர் முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடியது. சிற்பிகள் பக்கம் திரும்பிய மன்னர், அபாரம், அற்புதமாக செய்துவிட்டீர்கள். உங்கள் திறமைக்கு உங்கள் உள்ளம் மகிழும்படி ஏராளமான சன்மானம் கொடுக்கப் போகிறேன் என்றார். அப்பொழுது மந்திரி, மன்னா, சிலையில் இருக்கும் தங்கத்தை சோதித்து பின் இவர்களுக்கு வெகுமதி கொடுக்கலாமே என்றார். அதை கேட்ட மன்னர், சிற்பிகளை விக்கிரகம் செய்யும்போது தங்க துகள்கள் சிந்திய இருக்குமே, அந்த துகள்களை கொண்டு வாருங்கள் என்றார்.
தங்கத் துகள்களை சிற்பிகள் கொண்டு வந்தார்கள். சோதனை செய்து மன்னர் முகம் கடுமையாக மாறியது. சுத்தமான தங்கத்தில் செய்ய வேண்டும் என சொல்லித்தானே உங்களை நியமித்தேன். சிலையில் சிறிது செம்பை கலந்து என்னிடம் நம்பிக்கை மோசடி செய்யலாமா என்று கடுமையாக கேட்டார். சிற்பிகள் பயந்து நடுங்கினர். அரசே, நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த சிலையை எங்களால் செய்ய முடியவில்லை. அம்பலவர் அடியார் ஒருவர் வந்து இந்த சிலையை செய்து அளித்தார் என்றார். மன்னர் திகைத்து விட்டார். அடியார் செய்தாரா? தவறு செய்தவர் அடியாராக இருந்தாலும் தண்டனை என்பது எல்லோருக்கும் பொது. எங்கிருந்தாலும் அவரை இழுத்து வாருங்கள் என்று கட்டளை பிறப்பித்தார் மன்னர். உடனே பணியாட்கள் கருவூரார் இருக்கும் இடம் சென்று கருவூராரை கைது செய்து அழைத்து வந்தார்கள். கருவூராரை கீழிருந்து மேலுமாக பார்த்தார் மன்னர். இவரை சிறையில் தள்ளுங்கள், யோசித்து நாளை தண்டனை வழங்குகிறேன் என்று சொல்லி நடராஜர் விக்கிரகத்துடன் அரண்மனையை அடைந்தார். அங்கு விக்கிரகத்தை ஒரு பீடத்தில் வைத்து அதையே உற்று பார்த்து கொண்டிருந்தார் மன்னர். கண்களில் இருந்து கண்ணீர் ததும்பிக் கொண்டிருந்தது. திடீரென்று அவர் எதிரே போகர் தோன்றினார். போகரின் பின்னர் தலைகளில் தங்க மூட்டைகளுடன் அவருடைய ஐந்து சீடர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். ஒரு சீடரிடம் தராசு ஒன்று காணப்பட்டது. திடீரென்று அவர்களை பார்த்ததும் மன்னருக்கு ஒன்றுமே தோன்றவில்லை. எழுந்து நின்று கைகளை குவித்தார். மன்னா, நீ சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருக்கிறாயே, அவர் என் மாணவன். இனி எந்த கருவிலும் ஊறுதல் செய்யாத தகுதி கொண்ட அவனை சிறையில் அடைத்து விட்டாய். இதுதான் உன் ஆட்சி முறையா? அரசர் குறுக்கிட்டு, சுத்த தங்கத்தில் செய்ய சொன்ன சிலையை செம்பு கலப்படத்துடன் செய்தது மாபெரும் மோசடி அல்லவா? அதற்கேற்ற தண்டனைத்தானே அது என்றார். சுத்த தங்கத்தில் விக்கிரகம் செய்ய முடியாதே, அதனால்தான் செம்பை கொஞ்சம் கலக்க சொன்னேன். அப்படி செய்ததற்கு இன்னொரு காரணமும் உண்டு, கேள் என்றார். தூய்மையான சொக்க தங்கத்தில் வடிவம் செய்து வைத்தால் அதிலிருந்து கிளம்பும் ஒளி நாளாக நாளாக பார்ப்பவர் கண்களில் குருடாக்கிவிடும். இது அறிவியல் உண்மை, உனக்கு தெரியாதா? ஆதனால்தான் என் மாணவன் கருவூரான் பலவிதமான மூலிகை சாறுகளையும் சேர்த்து விக்கிரகமாக செய்திருக்கிறான். இது எல்லாம் யாருக்கும் தெரியாது. ஏன் உனக்கே தெரியாது? தெரிந்திருந்தால் இப்படி செய்திருக்க மாட்டாய். சரி, போனது போகட்டும். இந்தா நீ தந்த அதே மாற்று தங்கம், நீ தந்த அளவை விட கூடுதலாகவே தந்து விடுகிறேன் என்று கோபமாக சொல்லி முடித்தார் போகர்.
தொடரும் அடுத்த பதிவில். நன்றி, வாழ்க வளமுடன்.